என்னடா ஒருத்தனை போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டுங்க. என்னங்க நடுராத்திரி லைவ் அப்டேட் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, லைவ் அப்டேட் தான். ஒருத்தனை போட்டு இப்படி அழ வைக்கிறாங்களே, போட்டு பணம் பெட்டி எடுக்க அவங்களே பேக் பண்ணி அனுப்புவாங்க போலயே, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தான் ப்ரோ ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்கில் காலிலேருந்து ஒரு எட்டு பேர் வந்தாங்க நண்பர்களே. எட்டு பேர் வந்ததுலேருந்து விஷால் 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 பண்ணது இந்த வீட்டில் வந்துட்டு அவன் என்டர்டெயின் பண்ணது அதெல்லாம் சொல்லவே மாட்டுறாங்க. காலைல வந்த மொதல் ஆள் வர்ஷினியிலேருந்து த வர்ஷினி சுனிதாலேருந்து சுனிதா வந்தோடனே என்ன சொல்கிறாங்க, என்னப்பா ட்ரையாங்கிள் லவ் ட்ரை பண்ணுறியா அப்படின்ற மாதிரி நம்ம சுனிதா அவர்கள் கேட்குறாங்க. அடுத்து நம்ம வர்ஷினி, நீ வந்துட்டு வந்துட்டு பெண்களை வந்துட்டு என்டர்டெயின் பண்ணல, லைக் வந்துட்டு நீ வந்துட்டு ஒரே ஒரு ஹீரோ தான் இருக்காங்க, ஆனால் ஹீரோயின் வந்துட்டு மாறிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ரவீந்தர் சார், நீங்கள் தான் வந்துட்டு ர ரவீந்தர் சார் ஒன்று சொல்கிறாரு, நம்ம ரியா அவர்களும் சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து ஸ்பேஸ் கொடுத்தீங்க அவங்களுக்கு வந்துட்டு அந்த இதை வந்து ஸ்பேஸ் கொடுத்தீங்க, ஸோ உங்கள் மேலேயும் ஒரு தப்பு இருக்குன்றதை நம்ம ரியா அவர்களையும் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே வரவங்க எல்லாருமே நம்ம விஷால் மேலே இந்த அக்யூசேஷனை வைக்கிறாங்க. வெளியேயும் இருக்கிறது தான், பட் வெளியே இருக்கிறத அவர் வந்துட்டு கிளியராக சார்ட் அவுட் பண்ணி இப்போ ஒரு பாசிட்டிவ் வேலை போயிட்டு இருந்தா இவங்க எல்லாருமே வந்து திருப்பியும் கிளறாங்க. தர்ஷா குப்தாக்கு தவிர எல்லாருமே, முக்கியமாக நம்ம சாச்சனா அவர்கள், நீ லவர் பாய் இல்லை ப்ளே பாய் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதெல்லாம் ரொம்ப அவருக்கு வந்து ஹர்ட் ஆகிடுச்சு. சிவகுமார் அவர்களும் வந்து சொன்னது, நீ வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணி என்டர்டெய்னர், நீ என்டர்டெயின் பண்ணல மக்களை, நீ என்டர்டெயின் பண்ணது பூரா அந்த பெண்களை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நம்ம ரவீந்தர் சாரும் அதுதான் சொன்னார். ஸோ இவ்வளோ விமர்சனன்றது இன்னைக்கு மட்டுமே நம்ம விஷால் அவர்களுக்கு வந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதனால நம்ம விஷால் அவர்கள் ரொம்ப பிரேக் டவுன் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அழுவுறாரு. இன்னும் நம்ம சாச்சனா வந்துட்டு என்னை வந்துட்டு ப்ளே பாய்ன்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. நிஜமாலே அவர் வந்துட்டு அதை ஃபீல் பண்ணி சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது மக்களே. ஸோ இதை சொல்லிவிட்டு இப்போ நைட் இப்போ கரண்ட்டாக வந்துட்டு நம்ம விஷால் அவர்கள் வந்துட்டு லைவில் வந்துட்டு அன்ஷிதா அம்மா கிட்டேயும் நம்ம தர்ஷிகா அம்மா கிட்டேயும் சாரி கேட்குறத நம்மளால் பார்க்க முடியுது. அவனை அவர் ஆக்சுவலி வந்துட்டு பெருசாக வந்துட்டு இந்த இவ்வளோ ஏட் வாங்குற அளவு அவர் எதுவுமே பண்ணலைங்க. சொல்ல போனோம்னா தர்ஷிகா அவர்கள் தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இது எனக்கு வந்துட்டு க்ரஷ்ஷாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்ற மாரி நம்மளால் சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அங்கே நம்ம விஷால் அவர்கள் வந்து என்ன சொன்னார், நான் இதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் வந்துட்டு உன் அன்பு இது பண்ணிக்கிறேன், பட் ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றத நம்ம விஷால் அவர்கள் ஓப்பனாக நம்ம தர்ஷிகா கிட்ட சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறமும் இது வந்துட்டு பெருசாக வெளியே பேசப்பட்டு அப்புறம் அன்ஷிதா அவர்கள்கிட்ட என்ன ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறதும் என்னால் புரிய முடிஞ்சுது. ஸோ அன்ஷிதா கிட்ட வந்துட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தார். அந்த இடத்துல வந்து அன்ஷிதா தான் போயிட்டு அவங்க வெளியே போகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம அருண் கிட்ட போயிட்டு அன்ஷிதா வந்துட்டு லைக் விஷால் வந்துட்டு என்னை வந்துட்டு லவ் பண்ணுறானா அப்படின்ற மாதிரி நம்ம அருண் கிட்ட கேட்டதை பார்க்க முடிஞ்சுது. அந்த இடத்துல தான் அந்த விஷயம் ஆச்சு. அருண் தான் வந்துட்டு அந்த இடத்துல உள்ளே வந்துட்டு ஒரு இது பண்ணி லைக் ஒரு மாதிரி அந்த லவ் மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிடுச்சு. அந்த ஒரே நாளில் அந்த விஷயம் நடந்தது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்துட்டு இங்கே மாட்டிக்கிட்டு இது பண்ணுறது முடிக்கிறது நம்ம விஷால் அவர்கள். உள்ளே போகிறவங்களும் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு அந்த விஷயத்தை மட்டும் தான் சொல்லி பேசுகிற மாதிரி தெரியுது. அதனால் ரொம்ப எமோஷ்னலாகி பிரேக் டவுன் ஆகிறாரு. இப்போ வந்துட்டு நம்ம தர்ஷிகா அம்மா கிட்டேயும் நம்ம அன்ஷிதா அம்மா கிட்டேயும் சாரி கேட்குறத பார்க்க முடியுது. எதனால் சாரி கேட்குறாங்கன்னா, நான் வந்துட்டு அந்த இன்டென்ஷனில் வந்துட்டு எதுவுமே இது பண்ணல, அவங்க வந்துட்டு ஒன்று சொல்லும் போது என்னால் வந்துட்டு நோன்னு சொல்லி ஒரு இது பண்ணவும் என்னால் முடியல. ஸோ அதனால தான் நான் இதெல்லாம் பண்ண சொல்கிற மாதிரி நம்ம விஷால் அவர்கள் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நான் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு விஷால் ரைட்டா இல்லை இங்கே தர்ஷிகா ரைட் இல்லை அன்ஷிதா ரைட்டா அப்படின்றத சொல்ல விரும்பல. பட் ஆனால் எல்லாருமே வந்து ரொம்ப ஓவராக அவர் வந்துட்டு இது பண்ணி ரொம்ப பிரேக் டவுன் ஆகிட்டார் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு என்ன பர்சனலாக என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, எதுக்கு இவ்வளோ ஹேட்டுன்றதை அவர் மேலே பண்ண வேணாம் அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இவரே இவங்களே வந்துட்டு சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து அங்கே ப்ரோ பெட்டி எடுக்க கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை எவிக் பண்ணுற மாதிரி அவர் வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடென்ஸை உடைக்கிற மாதிரி தான் இருக்குது. நீ வந்துட்டு லைக் வந்துட்டு எதுவுமே இந்த வீட்டில் பண்ணலை, பெண்களை வந்துட்டு என்டர்டெயின் பண்ணது தவிர அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Which is நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அந்த விஷயத்தை. அவர் வந்துட்டு அந்த விஷயத்தை தவிர நிறைய பண்ணியிருக்காரு வீட்டில். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விஷாலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா, இல்லை தர்ஷிகா அவர்கள், இல்லை வந்துட்டு இந்த மேட்டரில் யாருக்கு வந்துட்டு உள்ளே வந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.